நபிமார்கள் அல்லாவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். இயல்பிலேயே அல்லாவின் ஜாத், சிஃபாத்துகள் பற்றியும் நல்லது கெட்டதுகள் பற்றியும் பூரணமாக அல்லாவால் அறிவித்துக் கொடுக்கப்பட்டவர்கள். அனைத்து நற்பண்புகளையும் இயல்பாக கொண்டவர்கள். பிறப்பிலிருந்தே அவர்களின் இதயம் அல்லாவின் அச்சத்தால் நிறைந்திருக்கும். சிறு பாவங்கள் பெரும்பாவங்கள் அவர்களில் வெளியாகாது. அவர்களின் மனதில் இவ்வாறான எண்ணங்கள் துளிர்க்காது. இவர்களின் உள்ளும் புறமும் பரிசுத்தமானதாக இருக்கும். மலக்குகளை நேரில் பார்த்து வசனிக்கும் ஆற்றலை பெற்றிருக்கும். இவர்களின் இதயம் மேல் உலகத்தோடு தொடர்பை கொண்டிருக்கும். அல்லாவின் பிடி பலமானது என்பதையும் சிறு தவறையும் பலமாக பிடிப்பான் என்பதையும் அவர்கள் நன்கு அறிந்து அல்லாவின் அச்சத்தில் எப்போதும் இருப்பார்கள். இப்லீஸ் இவர்களில் ஆதிக்கம் செலுத்துவதில்லை. ஆகவே இவர்களில் சிறிய பெரிய பாவங்கள் நிகழ வாய்ப்பில்லை. இழிவான செயல்கள், அருவருப்பான நோய்கள், நாகரிகமில்லாத கர்மங்கள் உள்ளிட்டவையிலிருந்து இவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். நபிமார்களைப் பற்றி ஒரு முஸ்லிம் அறிந்திருக்க வேண்டிய மேலோட்டமான அகீதா இது. இதை அறிந்திருப்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் வாஜிபாகும். விரிவான விளக்கங்கள் அகீதா நூற்களிலும் மற்றும் பல நூற்களிலும் ஆழமாக உள்ளன. அறிஞர்கள் இவற்றை கற்று மக்களுக்குச் சொல்ல வேண்டியது அவர்களின் மீது கடமையாகும். உலமாக்களின் ஹதீது மஜ்லிஸ் ரமலானில் தினமும் முதலில் பள்ளிவாசல்கள் மற்றும் தனிப்பட்ட இடங்களில் சிறப்பாக நடக்கும். அந்த தொடர் பயான்களில் மார்க்க சட்டங்கள், வரலாறுகள், அந்த மாதத்தில் வஃபாத்தானவர்களின் சரித்திரம், பத்ரு சகாபாக்களின் தியாகம், யூசுப் நபியின் சரித்திரம் உள்ளிட்டவை கண்டிப்பாக இடம்பெறும். யூசுப் நபியின் சரித்திரத்தை திருக்குரான் தனி அத்தியாயமாகவே குறிப்பிட்டுள்ளது. திருக்குரானில் கூறப்பட்டுள்ள வரலாறுகள், கதைகளில் இது மிக அழகான கதை என்று பாராட்டியும் உள்ளது.
இக்கதையில் ஹதரத் யூசுப் நபியும் அப்பழுக்கற்ற ஒழுக்கத்தையும் இறையச்சத்தையும் பெண்களின் இயல்பையும் பலவீனத்தையும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உண்மை இவ்வாறிருக்க மௌலவி அப்துர் றஊப் யூசுப் நபியின் பரிசுத்தத்தை பாழாக்கும் விதத்தில் மிகவும் இழிவாக பேசியுள்ளார். இவரின் ஒவ்வொரு பேச்சினோடாகவும் ஓர் ரகசிய செய்தி அங்கு கூடியிருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிலேடையாக கூறுவார். தன் மனதில் உள்ள சில விருப்பங்களையும் கூட சிலேடை பேச்சில் சாடை காட்டுவார். அத்தோடு தனது தவறுகளை நியாயப்படுத்த சில கதைகளையும் சோடிப்பார். அதற்கு தோதான ஆதாரங்களையும் முன்வைப்பார். பொய்களையும் புனை கதைகளையும் சோடித்து கூறுவதில் இவர் வல்லவர். இதை நிரூபிக்க பொய் சத்தியம் செய்வதிலும் சூரர். இவர் கூறும் நகைப்பான பல கதைகள் உண்டு. அவற்றில் சுவாரிசமான ஒரு கதைதான் ஏர்வாடி தர்காவில் நிகழ்ந்த கராமாத்தாகும். ஒரு பெண்ணின் மார்பில் சூனியம் இருக்கின்றது. அதை அங்குள்ள மௌலவியிடம் சொல்லி பரிகாரம் செய்யுமாறு கனவில் ஏர்வாடி இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லாஹ் கூறியதாகவும், அப்பெண்ணுக்கு அங்குள்ள மௌலவி வெங்காயம் கொச்சிக்காய் வெட்டும் கத்தியால் அப்பெண்ணின் மார்பை கீறி அதிலிருந்து ஆணி கம்பிகளை எடுத்ததாகவும், பின் காயத்தை தைக்காமல் சீலையால் கட்டி அனுப்பியதாகவும் சத்தியம் செய்து கதையை முடிக்கின்றார்.
இதை அங்கு சபையில் இருந்தவர்கள் வாயை பிளந்து ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். இவ்வாறான மூட்டுத்தனமான கதைகளை சற்று முன் யோசனை இல்லாமல் கூறும் மௌலவி அப்துர் றஊப் சபையில் இருந்த சிறுவர்களையும் குமர் பெண்களையும் பார்த்து, நீங்கள் தாராளமாக லவ் பண்ணுங்கள், லவ் பண்ணுவதற்கு ஆதாரம் இருக்கின்றது. யூசுப் நபி ஜலீகாவை லவ் பண்ணினார்கள். ஜலீகா யூசுப் நபியை லவ் பண்ணினார். யூசுப் நபி ஜலீகாவை அடைய முயற்சித்தார். ஜலீகா யூசுப் நபியை அடைய முயற்சித்தார் என்று கூறி வாலிப பெண்களையும் ஆண்களையும் தூண்டிவிடுகின்றார்.
யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஜலீஹாவை லவ் பண்ணினாரு. யூசுப் நபி ஜலீஹாவை லவ் பண்ணினாங்க. லவ் பண்றது கூடாதா? கூடாதாடா? கூடும். இப்பயே லவ் பண்ணுங்க நீங்க, சரியா? நபியில லவ் பண்ணிருக்காரு, சும்மாளா லவ் பண்ணின யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் நபி. அவங்க யாரு லவ் பண்ணாங்க? ஜலீஹாவை லவ் பண்ணினாங்க. லவ் பண்ணினா லவ் பண்ணா தானே பெரிய குழப்பம் வருகுது. அன்பு வச்சாங்க, மஹப்பத்து வச்சாங்க, இரக்கம் வச்சாங்க, என்ன பிரச்சனை இல்லையே அப்படி வச்சுக்கங்களேன். லவ் பண்ணாங்க. லவ் பண்ணி ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையா போ போகுது. அங்க அரசன் என்ன செஞ்சாங்க? ரெண்டு பேரையும் ஒரு இடத்த போட்டாங்க. போட்டா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அடைஞ்சு கொள்ளணும்னு ட்ரை பண்ற மாதிரி அவங்க ஜலீஹா, ஜுலைஹா இல்ல ஜலீஹா, ஜலீஹா யூசுப் அடைஞ்சு கொள்றதுக்கு ட்ரை பண்ற மாதிரி நடக்குது வேலைகள் எல்லாம். கடைசியில போய் பிடிச்சா யூசுஃப ஆறு ஜலீஹா போய் பிடிச்சா ஷர்ட்டு கிழிஞ்சு போச்சு. அவருடைய பின்பக்கத்தில் ஷர்ட்டு கிழிஞ்சு போச்சு. பிடிச்சி இழுத்த இழுவையில் ஷர்ட்டு கிழிஞ்சு போச்சு. கடைசியில ஜலீஹாண்ட ஆறுன்னு தெரியுமா? மன்னர் மனைவி, மன்னர் அரசண்ட மனைவி. அவ அரசண்ட மனைவி அவரோட வீட்டரிக்கிற ஒரு அடிமை மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி இழுத்தேண்டா அவமானமா இல்லையா? அவமானம். ஏன்? மன்னர் மனைவி அவ, உலகமெல்லாம் பெரிய பேரை போட்டிருக்கிற மன்னர் மனைவியே அவ பிடிச்சி இழுத்தேண்டா அவமானம். இப்ப யூசுப் நபி கிட்ட கேட்டா அவங்க சொல்றாங்க, நாங்களுக்கு இல்ல அவையே, அவதான் என்ன இழுத்த. இவ சொல்றா இல்ல இல்ல அவரு தான் என்ன பிடிச்சி இழுத்த சொல்றான். இப்ப தீர்ப்பொண்டு சொல்லுவோம் அல்லவா? தீர்ப்பொண்டு வருகுது. என்ன வருகுது? இன்கான கமீசு குத்தமின் குபுலின். மறு இன்னொரு ஆயத்துல இன்கான கமீசு குத்தமின் துபுரின் என்று வருது. அதாவது இப்ப பார்க்கணும், இவர் ஷர்ட்டு முன்பக்கம் கிழிந்திருந்தால் ஆறு இழுத்தேன் அர்த்தம்.
இவர் இழுத்தேன் அர்த்தம். பின்பக்கம் கிழிஞ்சிருந்தா ஆறு இழுத்தேன் அர்த்தம், அவ இழுத்தேன் அர்த்தம். ஷர்ட்டை பார்த்தா பின்பக்கம் தான் கிழிஞ்சிருச்சு, அப்ப ஆறு இழுத்தேன் அர்த்தம், அவ இழுத்தேன் அர்த்தம். இந்த வரலாற்றை எழுதின ஒரு ஆசிரியர், இந்த குர்ஆனுக்கு தப்சீர் எழுதின ஒரு தப்சீர் மகான், இந்த சரித்திரத்தை எழுதி போட்டு கீழே எழுதுறார் என்னன்னு தெரியுமா? இன்ன துர்பத்தை மிஸ்ர தக்தவி தாலிக்க, மிஸ்ர் மண் அதை அப்படித்தான், மிஸ்ர் மண் அப்படித்தான் செய்யும், மிஸ்ர் மண்ட தன்மை அப்படித்தான் என்று எழுதுறார். ஏண்டா மிஸ்ர் நாடு இப்பயும் தான் அப்பயும் தான் கொஞ்சம் ஆபாசமும் ஆடம்பரமும் உள்ள நாடு தான். எல்லாரும் பெரிய வணக்கசாலிகளும் சாலிஹானாக்களும் அல்லாஹ் பயந்து நடக்கிறாக்களும் என்ற கருத்தில் அங்கே நாகரிகங்கள் எல்லாம் மிக மோசமான நாகரிகமாக போகுது. அப்ப அந்த மண்வாசியை தான் இப்ப நான் சொல்றேன்.
இதுதான் இவரின் ஒழுக்கம் கெட்ட ஞானபோதம். சாதாரணமான ஓர் ஆணோ பெண்ணோ அந்நியவர்களை பார்ப்பது ஹராம், சரசம் பேசுவதும் ஹராம் என்று ஷரியத் தெளிவாக கூறியிருக்கும் போது இந்த கிழட்டு மனிதன் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜலீகாவை விபச்சாரம் செய்ய முயற்சித்தார்கள் என்று துணிந்து கூறுகின்றான். நபிமார்கள் நுபுவத்திற்கு முன்பும் பின்பும் சிறு பாவங்களை விட்டும் கூட பாதுகாக்கப்பட்டவர்கள் என்று அகீதா நூற்கள் கூறும்போது இந்த கிழட்டு மூதேவி விபச்சாரம் என்ற பெரிய பாபத்தை ஹதரத் யூசுப் நபி நாடினார்கள் என்று கூறுகின்றான். மனதில் குஃப்ரு ஷிர்கு என்ற அழுக்கு நிறைந்திருப்பதால்தான் இப்படியான கேடுகெட்ட சிந்தனைகள் அவருக்கு ஏற்படுகின்றன. இந்த கேடுகெட்ட பேச்சுக்கு இவர் கூறும் பெயர் ஞானமாம். மலத்தை சந்தனம் என்று உடம்பெல்லாம் பூசிக்கொள்ளும் இந்த ஜென்மங்கள் தினமும் குஃப்ரு ஷிர்கை முகத்தில் பூசிக்கொண்டு பெருமையடிக்கின்றது. இந்த வழிகேட்டு கூட்டத்திலிருந்து முஸ்லிம்களை அல்லாஹு தாலா பாதுகாத்துக் கொள்வானாக. ஆமீன்.